சீமானவரோட தலைமையில கல் இறக்கம் போராட்டம் வந்து அறிவிச்சு பண்ணியிருந்தீங்க. ஆனா ஆதரவுகளோட எதிர்ப்புகள் தான் அதிகமாக வந்திருக்குது.
விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க தங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக. கள்ளு நல்லது தான், இருந்தாலும் நான் குறுக்கு சால் ஓட்டினா தானே நாலு பேர்த்துக்கு தெரியும் நான் இருக்கிறத.
இல்ல கல் உணவுன்னு சொல்றீங்க, மூணு வேளையும் அதை சாப்பிட முடியுமான்னு கேட்குறாங்க.
திருப்பதி லட்டு இருக்கு, பழனி பஞ்சாமிர்தம் இருக்கு, திருநெல்வேலி அல்வா இருக்கு. மூணு வேளை தின்னு என்ன ஆகும்? இது மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியா இல்லை கோபாலபுரம் கம்யூனிஸ்ட் கட்சியா?
புதிய தமிழகம் கட்சி கிருஷ்ணசாமி சொல்லும்போது இதோட ஆபத்து தன்மை பேர் தெரியாம பேசிட்டு இருக்காங்க. கல் இறக்கணவங்களை சொல்ல போனா அத்தனை பேர் கைது பண்ணணும், சீமான் உட்பட எல்லாருமே கைது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு.
பண்ணி பார்க்கறது ஏன் முதுகில் குத்துறீங்க? வாங்க, நேருக்கு நேரு வாங்க.
கல் ஒரு போதைப் பொருள் அப்படிங்கிறாரு.
அவருக்கு புரிதல் இல்லைங்க. நக்கர நாய்க்கு செக்குன்னு தெரியாது, சிவலிங்கமும் தெரியாதுன்னு வள்ளுவர் சொன்னவை ஒழுக்கம் சார்ந்த ஒன்று, சட்டம் சார்ந்த ஒன்று அல்ல. வர சொல்லுங்க வாரத்துக்கு. இன்னைக்கு சீமான் வந்து பனை ஏறி கல் இறக்குன்னு பின்னாடி தான் கல் ஒரு போதைப் பொருள் உங்களுக்கு தெரியுதா? அதுக்கு முன்னாடி தெரியலையா?
இந்த தடையை மீறி நீங்க இறக்குனீங்கன்னா அது கண்டிப்பா ஒரு அவமதிப்பாக தானே இருக்கும்.
டாக்டர் கிருஷ்ணசாமி மருத்துவர் தானே, ஒரு குழந்தைய அழைச்சிட்டு வரட்டும், நாம் ஒரு குழந்தைய அழைச்சிட்டு போவோம். ரெண்டு குழந்தைகளும் அரசு மருத்துவமனையில் செவிலியருடைய பராமரிப்பில் மருத்துவருடைய கண்காணிப்பில் ரெண்டு குழந்தைகள் இருக்கட்டும். நம்ம குழந்தைக்கு கல்லை கொடுப்போம், அந்த குழந்தைக்கு டாஸ்மாக் மதுக்களை வாங்கி கொடுக்கட்டும். ரெண்டு நாளைக்கு பின்னாடி எந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்குதுன்னு பார்ப்போம்.
சவால் விடுறீங்க ஓப்பனாகவே.
சவால். கிருஷ்ணசாமி வர சொல்லுங்க. இந்த இடத்துல மண்ணில் கொண்டு வந்து கல்லை கொண்டாந்து ஊற்றுனா எத்தனை ஈ எறும்பு ஜீவராசிகள்லாம் வருது தேடிக்கிட்டு. அதே இந்த இடத்துல கொண்டாந்து டாஸ்மாக் மதை கொண்டு வந்து கொட்டுங்க, இருக்கிறது செத்து போயிடும். It is purely question of law as to the interpretation of the Indian constitution.
இப்போ குழந்தைகள் பெரியவங்களாம் அதை குடிக்க முடியுமா? அவங்களோட உடல்நலம்.
தாராளமாக குடிக்கலாம். குழந்தைகளுக்கு சத்தான உணவு, இயற்கையான உணவு, தாய்ப்பாலுக்கு நிகரான உணவு.
இப்போ கல்லு கடைலாம் திறந்துச்சுன்னா மதுபான விற்பனை வந்து அதிகமாக வராது அப்படின்ற காரணத்தினால தான் இதை எதுக்குறாங்களா?
ஆமாங்க, இப்போ அமைச்சர்களே சாராயம் காய்ச்சுறாங்க. அரசுக்கு வருவாய் வருது ஐம்பதாயிரம் கோடி. இது முன்கதவு வழியாக வர்றது, பின்கதவு வழியாக ஒரு ஐம்பதாயிரம் கோடி வருது. இந்த நாட்டினுடைய எஜமானர்களாகி எங்களுக்கு வாக்காளர்களுக்கு கொடுக்குறாங்க. நாங்கள் என்ன கேட்குறோம்? தேர்தல் வந்துட்டா என் வீட்டில் எவ்வளோ ஓட்டு எவ்வளோ கொடுப்பேன் நீ எனக்குன்னு பேரம் பேசி தானே வாங்கிட்டு தானே குத்துறோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் கள் நல்லசாமி அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படிங்க இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கின்றேன்.
சரிங்கய்யா. கடந்த ஜூன் பதினைஞ்சாம் தேதி சீமானவரோட தலைமையில் கல் இறக்கம் போராட்டம் வந்து அறிவிச்சு பண்ணியிருந்தீங்க. சிறப்பான முறையில் பண்ணியிருந்தீங்க. ஆனால் ஆதரவுகளோட எதிர்ப்புகள் தான் அதிகமாக வந்திருக்குது. எதற்காக இந்த மாதிரி ஒரு கட்சி தலைவர் மீது பனைமரம் ஏறி கல் இறக்கிற சொல்லி சீமான் மேல விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் அவர் தூண்டுதல் பேரில் இறக்க வச்சிங்க கல் அப்படின்ற மாதிரி உங்க மேலே விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க கல் இறக்குறதுல?
இதில் வந்து ஆதரவு தான் அதிகமாக கூடியிருக்கு.
ம்
ஆனால் மறைமுகமாக இருக்குது. அது நீர் பூத்த நெருப்பு மாதிரி இருக்குது.
ஓகே, வெளில தெரியாம இருக்கு. ம்
எதிர்ப்புகள்ங்கிறது விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க தங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக.
ஓகே.
அதாவது கல் நல்லது தான், அது உணவு தான்.
ம்
இருந்தாலும் இந்த இடத்துல நான் குறுக்கு சால் ஓட்டினா தானே நாலு பேர்த்துக்கு தெரியும் நான் இருக்கிறத. இல்லை உன்னை எப்படி தெரியும்? அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த விமர்சனங்கள்லாம்.
இல்லை, கல் உணவுன்னு சொல்றீங்க, மூணு வேளையும் அதை சாப்பிட முடியுமான்னு கேட்குறாங்க.
அது வந்து மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் தான் சொன்னார்.
ம் ம்
கள் உணவுன்னு சொல்கிறீங்களே, மூணு வேளை அந்த கள்ளையே குடிச்சிக்கிட்டு இருக்க முடியுமா? சரி, இட்லி உணவா இல்லையா?
உணவு தான்.
இட்லி மூணு வேளை உண்ண முடியுமா? காலையில், மதியம், இரவு மூணு வேளை உண்ண முடியுமா? திருப்பதி லட்டு இருக்குது, பழனி பஞ்சாமிர்தம் இருக்குது, திருநெல்வேலி அல்வா இருக்குது.
ம்
மூணு வேளை தின்னு என்ன ஆகும்?
மூணு வேளையும் சாப்பிட முடியாது.
ஆ, அதே மாதிரி உணவு தானே அது.
ம்
இது என்ன புரிதல் இல்லாமல் இப்படி பேசுகிறாரு? ரெண்டாவது, அவங்க கட்சி கேரளாவில் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஆளுது. அவங்க எப்படி கல்லுக்கு அவ்வளவு ஆக்கம் ஊக்கம் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க? கள்ளினுடைய உற்பத்தி குறைஞ்சிருச்சு, நுகர்வு குறைஞ்சிருச்சுன்னு ஆதங்கப்படுறாங்க.
ம்
அதனால் கல்லை வந்து மதுபான கடைகளில் சந்தைப்படுத்தணும், பவுச்சில், பாட்டில்களில், டின்களில், டப்பாக்களில், டெட்ரா பேக்கிங்கில் அடைச்சி மதுபான கடைகளில் நாம் விற்கணும். அப்படி காலாவதி ஆகிட்டாலும் அதை கீழே ஊற்ற வேண்டியதில்லை, அழிக்க வேண்டியதில்லை, அப்படியே வினிகருக்கு பயன்படுத்தலாம்.
ம்
உணவு பதப்படும் தொழிற்சாலையில் அதில் பயன்படுது.
ஓகே,
ஆகவே எந்த விதத்திலும் இழப்புங்கிறது இல்லவே இல்லைன்னு கேரள மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி ஒத்துக்கொள்கின்ற பொழுது தமிழ்நாட்டிலே மட்டும் இப்படி குறுக்கு சால் ஓட்டுறாங்களே, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோட்பாடுங்கிறது கேரளாவுக்கு ஒன்று தமிழ்நாட்டுக்கு ஒன்று இருக்குதா?
எல்லாத்துக்குமே பொதுவாக ஒன்று தான்.
ஆ, இது மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியா இல்லை கோபாலபுரம் கம்யூனிஸ்ட் கட்சியா?
புதிய தமிழகம் கட்சி கிருஷ்ணசாமி சொல்லும்போது இதோட ஆபத்து தன்மை பே தெரியாம பேசிட்டு இருக்காங்க, இதுல கல்லுல அவ்வளவு ஆபத்து இருக்குது, கல் இறக்கணவங்களை சொல்ல போனா அத்தனை பேர் கைது பண்ணணும், சீமான் உட்பட எல்லாருமே கைது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
பண்ணி பார்க்கறது, ஏ பண்ணி பார்க்கறது.
ம்
அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் தானே. அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவு தான் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கை பற்றி சொல்லுது. போதைப் பொருளை பற்றி அதுதான் குறிப்பிடுது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க? The duties of the state அப்படின்னு சொல்லும்போது அரசினுடைய தலையாய கடமைகள் மூன்று.
ம்
ஒன்று, சத்தான உணவு கொடுப்பது. ரெண்டு, வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது.
ம்
மூன்று, உடல்நலத்தை பேணுவது. இதற்காக மதுவிலக்கு கொண்டு வருகின்ற பொழுது மருந்துகளுக்கு விலக்களித்து விட்டு, கள் ஒரு அருமருந்து, சித்த வைத்தியத்தில் முக்கியமான மூலப்பொருள் கள். அவர் ஒரு மருத்துவர் தானே, இல்லைன்னு மறுக்க சொல்லுங்கள்.
போதைப் பொருள் சொல்றாருங்க கல்ல, கல் ஒரு போதைப் பொருள் அப்படிங்கிறாரு.
ஆ, அவருக்கு புரிதல் இல்லைங்க. அவருக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நக்கற நாய்க்கு செக்கும் தெரியாது சிவலிங்கமும் தெரியாதுன்னு. அந்த மாதிரி அவருக்கு உணவுக்கும் மதுவுக்கும் போதைப் பொருளுக்கும் வேறுபாடு தெரியாத நிலைமையில் வந்து அந்த மருத்துவர் கிருஷ்ணசாமி இருக்கார்.
ம்
நீங்கள் போதைப்பொருள் வேறு, உணவு வேறு, மது வேறு. இது எல்லாம் ஒன்றா சேர்த்துறது எப்படி இருக்குதுன்னா, பசுவி பன்றி ஒரே பட்டியல் அடை சொல்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் போதைப்பொருளுங்கிறது வேற. சர்வதேச அளவில் போதைப்பொருள் என அடையாளம் காட்டப்பட்டிருப்பவை ராஜபோதை என்று சொல்லக்கூடிய ஓபியம், அபின், கஞ்சா, marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, L S D, China white, போதைக்காளான் போன்றவைகள் தான் போதைப்பொருள். மதுங்கிறது பிராண்டி இருக்குது, விஸ்கி இருக்குது, ரம் இருக்குது, ஓட்கா இருக்குது, சாராயம் போன்றவைகள் மதுக்கள். கள் உலக அளவில் உணவு பட்டியலில் வைத்திருக்கக்கூடிய ஒன்று. அவர் மருத்துவர் தானே. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகமே புளித்தக்கள் புளிக்காதக்கள் ரெண்டையுமே உணவு பட்டியலில் வச்சுருக்காங்களே, அதுக்கான பதில் சொல்கிறாரு. சரி, அதெல்லாம் இருக்கட்டு. வள்ளுவருடைய குரல் எடுத்து காட்டினார்ல, அது அணத்தி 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 பெரட்டி பெரட்டி அணத்தி அணத்தி சொன்னார்ல.
பத்து குறளுக்கு மேல
வள்ளுவர் வந்து கல்லுண்ணாமைன்னு சொல்லியிருக்காரு. அதே வள்ளுவர் வந்து புலால் உண்ணாமைன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் எதுக்கு அவர் ஆட்டுக்கறி திங்கிறாரு, மாட்டுக்கறி திங்கிறாரு, கோழிக்கறி திங்கிறாரு, பன்றிக்கறி திங்கிறாரு, மீனெல்லாம் எதுக்கு திங்கிறாரு? வள்ளுவர் சொன்னார், யாரும் கடலுக்கு போகாதீங்கோ, கொல்லாமை புலால் உண்ணாமைன்னு சொல்லியிருக்காரு. தடுத்து நிறுத்திட்டா தமிழ்நாட்டுக்கு இலங்கைக்கு இடையில இருக்கக்கூடிய மீனவர் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாமே. வள்ளுவர் சொன்னவை ஒழுக்கம் சார்ந்த ஒன்று, சட்டம் சார்ந்த ஒன்று அல்ல. சட்டம் என்ன சொல்லுது? அவர் நாடாளுமன்றத்தில் அஞ்சு வருஷத்தில் இருந்தவர் தானே, ஐந்து ஆண்டுகள் இருந்தவர் தானே. அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவு தான் மதுவிலக்கு மது கொள்கை பற்றி சொல்லுது. என்ன சொல்லுது? வாங்க வாரத்துக்கு வாங்கிக்கங்க பத்து கோடி.
இல்ல, காமராஜர் எல்லாரும் முற்போக்குத்தனமா படிக்க வச்சாரு, நீங்க பிற்போக்குத்தனமா குடிக்க வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
எதுக்காக படிக்க வச்சார் காமராஜர்? நல்லா இருக்கட்டும், தமிழ் சமுதாயம் நல்லா இருக்கட்டும்னு படிக்க வச்சார். இவங்க என்ன சொல்கிறாங்க? இந்த நாடார் சமுதாயம் வந்து குலத்தொழிலிருந்து வெளியே வரணும், அதுக்காக தான் படிக்க வச்சார். எங்காச்சும் ஒரு வரி காட்டுங்க பாப்போம், நான் சவால் விடுறேன். அப்படி காமராஜர் கடந்த காலத்தில் ஒரு முதலமைச்சராக இருந்தபோது பேசிய வரி ஒரு வரி காட்டுங்க. அந்த வரியை காட்டிட்டீங்கன்னா பத்து கோடி ரூபா வாங்கிக்கங்க.
இல்ல, நீங்க சவால் விட்டுட்டீங்க பத்து கோடி ரூபாய் நிரூபிச்சுட்டா நான் தரேன்னு சொல்லிட்டு. கிருஷ்ணசாமி வந்து அது மது வந்து அது வந்து மது கல்லுங்கிறது மது, அது போதைப் பொருள்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா நிரூபிச்சுட்டு இந்த பத்து கோடி வாங்கிக்க கூடாதுன்னு கேக்குறேன்.
ஏன் வர வேண்டியதானே? அவர் வந்து என்ன கேட்குறாரு தெரியுங்களா? இன்கம் டேக்ஸ் எல்லாம் கட்டி, வருமான வரியெல்லாம் கட்டி, வெள்ளப்பணமாக தான் எனக்கு வேணும், கொண்டாந்து வைங்க நான் வர்றேங்கிறாரு. அப்படின்னா உங்களுக்கு கொள்கையில் எல்லாம் முரண்பாடு, அதில் புரிதலே இல்லை. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
பணம் தானே.
பணத்தை எதிர்பார்க்குறீங்க. ஆக இது கிருஷ்ணசாமி எல்லாம் ஒரு பொட்டிசாமி, பெட்டிசாமி, இதுதான். அதுதான் ஒரு பாடல் வரும், கட்டி அழும்போதும் தாண்டவக்கோனே, பிணத்தை கட்டி அழும்போதும் தாண்டவக்கோனே, பண பெட்டி மீது கண் வையடா தாண்டவக்கோனே. அந்த பாட்டுக்கு சொந்தக்காரர் கிருஷ்ணசாமி, மருத்துவர் கிருஷ்ணசாமி. அதனால தான் என்ன வருமான வரி கட்டிட்டு அது ஒயிட் பணமாக வச்சு வச்சா தான் நான் வருவேன், அதுக்கு முன்னாடி வரமாட்டேன் அப்படின்னு என்ன உங்களோட குறிக்கோள்?
சரி, இவர் ஒரு அரசர், இவருடைய மகன் ஒரு இளவரசர், இவர் வந்து கட்சிக்கு தலைவர், புதிய தமிழகம் கட்சிக்கு தலைவர், அவருடைய மகன் வந்து இளைஞரணி தலைவர். அப்பா மகன் ரெண்டு பேருமே முக்கியமான பொறுப்பு பதவிக்கு வந்துட்டாங்க. அப்படின்னா கிருஷ்ணசாமி அரசர், இவர் இளவரசர். அவர் ஆளுகின்ற அரசு, நம்ம வாழுகின்ற மக்கள், அந்த அடிப்படையில் அவர் பேசிகிட்டு இருக்கார். வர சொல்லுங்க வாரத்துக்கு. கிருஷ்ணசாமி, திருமாவளவன், சண்முகம் ஒரு அணியில் உட்காருட்டு நம்ம தரப்பில் ஒருத்தர் மட்டும் கோருவோம், நடக்கட்டும் வாத வாதம்.
முடிஞ்சா ஜெயிச்சு பாருங்கன்னு சொல்றீங்க.
பாருங்கள், தைரியம் இருந்தால் வாங்க. நாங்கள் இருபது வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கே சொல்கிறோம், ஏன் வரல? கலைஞர் ஆட்சி இல்லை, ஜெயலலிதா ஆட்சி இல்லை, இபிஎஸ் ஓபிஎஸ் வகையறா ஆட்சி இல்லை, இப்போ இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஆட்சியில், இதே சென்னையில் அஸ்வமேத யாகங்கள் நடத்தணுமல்ல. அந்த குதிரையை ராஜரத்னம் விளையாட்டு அரங்கத்திலிருந்து தெற்கு போர்க்சாலை வரல விட்டமல்ல, தடுத்து நிறுத்தி வாதிட்டு கள்ளுமுறு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான் என அரசு தரப்போ அரசியல் கட்சிகள் தரப்போ நிரூபித்து விட்டால் ரூ பத்து கோடி பரிசுன்னு அறிவிச்சமல்ல. ஏன் வரல? எந்த ஊருக்கு போயிருந்தீங்க அப்படின்னு உங்களுக்கு கட்சி எதுக்கு, கட்சியில் பொறுப்பு எதுக்கு? வெக்கமல்ல. அந்த அஸ்வமேத யாகங்கள் நடத்தும் போதில் எங்கேயா போனீங்க? இன்றைக்கி சீமான் வந்து அவர் வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர், பனை ஏறி கல் இறக்குன்னு பின்னாடி தான் கல் ஒரு போதைப் பொருள் உங்களுக்கு தெரியுதா? அதுக்கு முன்னாடி தெரியலையா?
இப்ப சீமான்
இவ்வளவு போராட்டங்கள் நடத்தியிருக்கோமில்ல, ஏன் வாய் திறக்கல? இப்போ மட்டும் ஏன் திறக்கிறீங்க? அரசியல் ஆதாயத்தை தேடணும், அந்த ஒரே குறிக்கோள் தான். மற்றபடி கல் எதுக்கணுங்கிறதெல்லாம் அவங்களுடைய நோக்கம் அல்ல. இதன் மூலமாக அரசியல் ஆதாயத்தை தேடணும். எப்படியோ
இப்ப சீமான் அவர்கள் தமிழ்நாட்டுல பனைமரம் ஏறி கல் இறக்குறதுனால தமிழ்நாட்டுல என்ன மாற்றம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன மாற்றம் ஏற்படும்னா, அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி அவர் கல் இறக்கியிருக்காரு.
சரி.
தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஆவலாக தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்ப தடையை மீறி நீங்க இறக்குனீங்கன்னா அது கண்டிப்பா ஒரு அவமதிப்பா தானே இருக்கும். சட்டத்தை அவமதிக்கிற மாதிரி தானே இருக்கும் தடையை மீறி கல் இறக்குறதெல்லாம்.
எங்கள் கையில், நம்ம கையில் அரசியலமைப்பு சட்டம் இருக்குது. அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை என்ற அடிப்படையில் கள்ளறக்கி அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி சந்தைப்படுத்துகிறோம். அவங்க தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி போராளிகளாகிய எங்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian constitution. இதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். ஆனால் யாராலும் இதற்கு பதில் சொல்லவே முடியாது.
இருபது ஆண்டுகாலமா நீங்க வந்து போராடிட்டு இருக்கீங்க. கல் வந்து மது பொருள் கிடையாது, அது வந்து நல்லா குடிக்கலாம், பயன்படுத்தலாம், அது உணவுப் பொருள் அப்படின்னு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, விருப்பப்பட்டவங்க கல்லை குடிக்க போறாங்க, விருப்பம் இல்லாதவங்க அவங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிட போறாங்க. எதற்காக நம்ம கட்டாயப்படுத்தணும்?
கட் கட்டாயப்படுத்த வேண்டிய யாருமே கட்டாயப்படுத்தலையே.
சரி.
யாருமே கட்டாயப்படுத்தவும் முடியாது, கட்டாயப்படுத்தவும் முடியாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அவரவருடைய விருப்பம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வன்னியரசு போன்றவங்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து நாடார்கள்லாம் வந்து மரமேறி வந்து மோசம் போயிட்டாங்க, அவங்க பிற தொழில்களுக்கு போகணும், படிச்சுட்டு முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் பள்ளிக்கூடம் கொண்டு வந்தாங்க. இப்படி கள்ளருக்கு சொல்லி பழையபடி அவங்க வந்து மரமேற வச்சுருவாங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பிற தொழில்களுக்கு போயிருக்காங்க. இப்போ குறிப்பாக அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க மளிகை கடை அதிகமாக வச்சுருக்காங்க. யாராச்சும் மளிகை கடையை மூடிட்டு நீ மரமேறப்போ அப்படின்னு யாராச்சும் வற்புறுத்த முடியுமா? அது முடியுமா? நடக்கூடிய சா நடைமுறை சாத்தியக்கூறுகள் இருக்கா? இல்லையே. அப்புறம் இந்த வாதத்தை வைக்கிறீங்க நீங்கள், எந்த விதத்தில் நியாயம்? இன்றைக்கி அந்தந்த ஜாதிக்காரர் அந்தந்த தொழிலை செய்கிறாங்களா? மாறிக்கிட்டு இருக்குது. இப்போ சமுதாயம் மாறிக்கிட்டு இருக்குது. ஒருத்தர் வந்து எந்த தொழில் வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகிட்டு இருக்குது. அதுக்கு இடையூறாக உங்களுடைய பதிவு இருக்குது. நீங்கள் ஜாதியத்தை வளர்க்குறீங்க, அந்த ஜாதியங்கிற நெருப்பில் வந்து எண்ணெய் ஊற்றுறீங்க. இது வந்து ஜாதியத்தை வளர்க்குறதுக்கு நீங்கள்லாம் தூண்டுகோலாக இருக்கீங்க. You are catalyst.
Okay. இல்லை, தொடர்ந்து இதே மாதிரி வந்து நம்ம கல்லு கடைகள்லாம் திறந்து நிறைய வந்து பணம் ஏறி கல் இறக்குனா கள்ளச்சாராயம் இது மூலியமா அதிகரிக்குன்னு சொல்கிறாங்க, குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அது எப்படி அதிகரிக்கும்? நம்ம கல் கடைகளை திறக்க சொல்லியே, கல்லுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை நீக்குங்க. கல்லுக்கு கடையும் கூடாது, தடையும் கூடாது. ஒரு மரத்துக்கல்ல நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கல்லுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்துக்கல் கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்துக்கல் தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லாக தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய் விடுகின்றது. ஆகவே கல்லுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. ஒரு கறவை மாடு சந்தைக்கு போய் வாங்கிட்டு வர்றோம். அரசாங்கத்தை கேட்டால் சந்தைக்கு போய் வாங்கிட்டு வர்றோம், இல்லை. அரசாங்கத்தை கேட்டால் கறக்கிறோம், இல்லை. அரசாங்கத்தை கேட்டால் அந்த பாலை குடிக்கிறோம், பயன்படுத்துகிறோம், இல்லை. அரசாங்கத்தை கேட்டால் மீதி இருக்கிற பாலை விற்கிறோம், இல்லை. அந்த மாதிரி it is part of food. அரசனுடைய தலையீடு குறுக்கீடு இருக்கக்கூடாது. அந்த தலையீடு குறுக்கீட்டை நீக்கினால், அகற்றினால் தமிழ்நாடு தலை நிமிரும், முதன்மை மாநிலமாக மாறும்.
இப்போ மது குடிக்காம எத்தனை பேர் இருப்பாங்க? கிட்டத்தட்ட நானும் மது குடிக்க மாட்டேன், நிறைய பேர் மது குடிக்காம இருக்காங்க. இப்படிலாம் மது குடிக்காம இருக்கிறவங்கள நீங்கள் வந்து இப்போ கல் குடிக்க வைக்கிறதுனால நிறைய பேர் பொருளாதாரத்தை வந்து அதில் இழக்க வாய்ப்பு இருக்குமா? கல் குடிச்சு அதன் மூலியமா அவங்க வந்து உடல்நிலை கெட்டு போகிறது இல்லை வந்து பொருளாதாரத்தை இழக்க வாய்ப்பு இருக்குமா, இல்லை இருக்காதுன்னு சொல்றீங்களா?
அவங்களுடைய உடல்நலம் மேன்மை அடையும். இந்த மதுக்கள் எல்லாம் போதைக்கு காரணமான ஆல்கஹாலை தவிர எந்த சத்தும் கிடையாது. ஆனால் கல்லில் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் இருக்குது, விட்டமின்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லோரிக் ஆசிட்னு ஒன்று கல்லில் இருக்குது.
அது தாய்ப்பாலில் இருக்குது. தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியாக கல்லில் தான் இருக்குது. இது எப்படின்னா நிரூபிக்கப்பட்ட ஒன்று. அதாவது ஆஸ்திரேலியா பக்கத்தில் ஒரு தீவு, அந்த தீவு பேர் நோரோ அப்படிங்கிறது அதனுடைய பேர். அந்த தீவில் வந்து பனைகள் அதிகம், பழங்குடி மக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு தீவு. மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க, கல் கிடைக்காம போச்சு, தடை வச்சுட்டாங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு பின்னாடி அந்த தீவில் குழந்தைகளுடைய இறப்பு வந்து கூடிட்டுது, சிசு மரணம் கூடிட்டுது. உடனே அரசாங்கம் பயந்து போய் ஒரு மருத்துவ குழுவை அந்த தீவுக்கு அனுப்புனாங்க. அவங்க ஆய்வு பண்ணி ஒரு அறிக்கையை அரசுக்கிட்ட சமர்ப்பித்தாங்க. அந்த அறிக்கையில் மதுவிலக்கு கொண்டு வந்த காரணத்தால் கல்லுக்கு தடை வச்சுட்டாங்க. கள் வந்து அந்த குழந்தைகளுக்கு தாய்மார்களுக்கு முக்கிய உணவாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அது சத்தான உணவு. அந்த சத்தான இயற்கையான தாய்ப்பாலுக்கு நிகரான மருத்துவ குணம் கொண்ட கள் வந்து இந்த மதுவிலக்குனால கிடைக்காம போச்சு. சிசு மரணத்துக்கு காரணம் அதுதான் அப்படின்னு கண்டறிஞ்ச பின்னாடி உடனடியாக அந்த அரசு அந்த தடை நீக்கி அறிவிக்கிறாங்க. J P S Haldane the tragedy of Nauru அதில் பதிவு பண்ணியிருக்கார். நீங்கள் கூகுளில் போய் பாருங்கள். இல்லைன்னா கேரள அரசால் நியமிக்கப்பட்ட ஏபி உதயபானு அரசுக்கு பரிந்துரை பண்ணும்போது இதையெல்லாம் மேற்கோள் காட்டி கல்லுக்கு தடை விதிக்கக்கூடாது, கல்லுனுடைய உற்பத்தி நுகர்வு ரெண்டை கூட்டணும், அதே நேரத்தில் இறக்குமதி மதுக்கள் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுடைய உற்பத்தி நுகர்வை குறைக்கணும், முடிஞ்சால் தடை விதிக்கணும், அப்படித்தான் அரசுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. கல்லுக்கு தடை விதிக்க சொல்லி எந்த ஒரு கமிட்டி இதுவரையில் பரிந்துரை பண்ணல. இது ஏன் கிருஷ்ணசாமிக்கு தெரியல, இது ஏன் திருமாவளவனுக்கு தெரியல, இது ஏன் சண்முகத்துக்கு தெரியல? கேரள அரசால் நியமிக்கப்பட்ட ஏபி உதயபானு குழு, நேரு காலத்தில் நியமிக்கப்பட்ட ஸ்ரீமன் நாராயணன் கமிட்டி, அதைத் தொடர்ந்து ஜஸ்டிஸ் டேக்சந்த் கமிட்டி, குஜராத் அரசால் நியமிக்கப்பட்ட என்எம் மியாபோய் கமிட்டி, எந்த ஒரு கமிட்டியும் கல்லுக்கு தடை விதிக்க சொல்லி அரசுக்கு பரிந்துரை செய்யவே இல்லை. மாறாக கல்லினுடைய உற்பத்தி நுகர்வு குறைஞ்சிக்கிட்டு இருக்குது, இது கூட்டப்பட வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஏன் இவங்களுக்கு புரியல? வர சொல்லுங்க, வாரத்துக்கு வர சொல்லுங்க. ஏன் முதுகில் குத்துறீங்க? வாங்க, நேருக்கு நேரு வாங்க. ஏன் கோழைத்தனமான செயலை நீங்கள் செய்கிறீங்க?
பனைமரம் ஏறு வந்து ஒரு சாதி தொழில் இல்லையா, அதை ஊக்குவிக்கிற மாதிரி செயல்படுறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
எல்லாரும் ஏறுறமே. இப்போ நான் வந்து இந்த பத்து வருஷமாக தான் ஏறுறதில்ல. இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஏறிட்டு தானே இருந்தேன்.
நீங்களும் பனைமரம் கல்லறி
ஆ ஏறிட்டு தானே இருந்தேன். தென்னை மரம் ஏறுவேன், பனை மரம் ஏறுவேன். இந்த பத்து வருஷமாக முதுமை காரணமாக ஏறல. நான் நாடார் கம்யூனிட்டி இல்லையே. எல்லாரும் ஏறுறாங்களே இன்றைக்கி. இன்றைக்கெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. முன்னையெல்லாம் வணிகம்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதி சார்ந்தவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அதிகமான பேர். இன்றைக்கி வந்து எல்லாரும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. இன்றைக்கி அரசு பணி, ஆசிரியர் பணி எல்லா ஜாதிக்காரர் தான் இருக்காங்க.
இது என்ன இப்போ நீங்கள் வந்து இப்படி சொல்கிறதுனால தான் நீங்கள் ஜாதியத்தை வந்து வளர்த்துறீங்க.
இப்போ குழந்தைகள் பெரியவங்களாம் அதை குடிக்க முடியுமா? அவங்களோட உடல்நலம்
தாராளமாக குடிக்கலாம். நான் தான் சொன்னேன், குழந்தைகளுக்கு சத்தான உணவு, இயற்கையான உணவு, தாய்ப்பாலுக்கு நிகரான உணவு. அந்த கள் கிடைக்காத போனதுனால தான் சிசு மரணம் கூடிட்டுதுன்னு பதிவு பண்ணியிருக்காங்கல்ல. இதெல்லாம் வரலாறு இல்லை, உண்மையல்ல.
எத்தனை வயசுக்கு மேலே குடிக்கலாம்? ஒரு குறிப்பிட்ட ஒரு வயசு குழந்தை கூட குடிக்கலாமா?
பிறந்த குழந்தை கொடுக்கலாம். சரி, உதாரண உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு இப்போ வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி மருத்துவர் தானே, ஒரு குழந்தைய அழைச்சிட்டு வரட்டு, நாம் ஒரு குழந்தைய அழைச்சிட்டு போவோம். ரெண்டு குழந்தைகளும் அரசு மருத்துவமனையில் செவிலியருடைய பராமரிப்பில் மருத்துவருடைய கண்காணிப்பில் ரெண்டு குழந்தைகள் இருக்கட்டும். நம்ம குழந்தைக்கு கல்லை கொடுப்போம், அந்த குழந்தைக்கு டாஸ்மாக் மதுக்களை வாங்கி கொடுக்கட்டும். ரெண்டு நாளைக்கு பின்னாடி எந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்குதுன்னு பார்ப்போம்.
சவால் வர்றீங்க ஓப்பனாக.
சவால். கிருஷ்ணசாமி வர சொல்லுங்க, வர சொல்லுங்க பார்ப்போம். ஆ சரி, இந்த இடத்துல மண்ணில் கொண்டு வந்து ஒரு களையத்தில் இருக்கக்கூடிய கல்லை கொண்டாந்து ஊற்றுனா எத்தனை ஈ எறும்பு ஜீவராசிகள்லாம் வருது தேடிக்கிட்டு, என்ன உணவுங்கிறதுனால. அதே இந்த இடத்துல கொண்டாந்து டாஸ்மாக் மதை கொண்டு வந்து கொட்டுங்க, இருக்கிறது செத்து போயிடும். அதுக்கு போதை காரணமான ஆல்கஹாலை தவிர எந்த சத்தும் கிடையாது. அதனுடைய விளைவு வெளிப்பாடு தான் அந்த உயிரினங்கள்லாம் சாகுது.
இல்லை, இப்போ கல்லு கடைலாம் திறந்துச்சுன்னா மதுபான விற்பனை வந்து அதிகமாக வராது அப்படின்ற காரணத்தினால தான் எதுக்குறாங்களா?
ஆமாங்க, இப்போ அமைச்சர்களே சாராயம் காய்ச்சுறாங்க. இப்போ பல அமைச்சர்கள் சாராயம் காய்ச்சுறாங்க. பல அமைச்சர்கள் நேரடி தொடர்பு, சில அமைச்சர்கள் மறைமுக தொடர்பு, எல்லாத்துக்கும் பணம் வருது. ஒரு சில கட்சிகளை தவிர இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி, எல்லா கட்சிக்கும் இந்த டாஸ்மாக் மது பணம் வந்து போகுது. அரசுக்கு வருவாய் வருது ஐம்பதாயிரம் கோடி. இது முன்கதவு வழியாக வர்றது. பின்கதவு வழியாக ஒரு ஐம்பதாயிரம் கோடி வருது. அது வந்து லிக்கர் லாபி வலுவாக இருக்காங்க, ஆளுமையோடு இருக்காங்க, அவங்க கைக்கு போகுது. தேர்தல் நேரத்தில் கட்சிகளுக்கு பணம் தேவைப்படுது. ஆகவே எடை போட்டு விடை கண்டு இந்தந்த கட்சிக்கு இவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லி அவங்க கொடுத்துட்றாங்க. எல்லோரும் கையேந்திடுறாங்க. இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி என்ற பாகுபாடு இல்லாமல் ஒரு சில கட்சிகளை தவிர எல்லாரும் கையேந்திடுறாங்க. கையேந்தின பணத்தை தேர்தல் செலவுக்கு வச்சுக்கிறாங்க ஒரு பகுதியை, மறுபகுதியை எங்களுக்கு, இந்த நாட்டினுடைய எஜமானர்களாகி எங்களுக்கு, வாக்காளர்களுக்கு கொடுக்குறாங்க. நாங்கள் என்ன கேட்குறோம், தேர்தல் வந்துட்டா என் வீட்டில் எவ்வளோ ஓட்டு எவ்வளோ கொடுப்பேன் நீ எனக்குன்னு பேரம் பேசி தானே வாங்கிட்டு தானே குத்துறோம். அதுக்கு வாங்க போனால் வாக்கு சாவடிக்கே போகிறது இல்லையே நாங்கள் பல பேர். எங்களுக்கு வருது அந்த பணம். இந்த சுழற்சியில் இருக்கிறதுனால தான் கள்ளை பற்றி யாரும் வாய் திறக்க மறுக்கிறாங்க. ஆக டாஸ்மாக் மதுக்களுக்கு இவ்வளவு ஆதரவு அரசியல் கட்சிகள் மத்தியில் இருக்கிறதுக்கு காரணம் கையேந்திரதனுடைய வெளிப்பாடு தான்.
கிராமங்கள் தோறும் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் பனைமரம் இருக்குது. யார் நினைச்சாலும் நீங்கள் கல் இறக்கி குடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது வெகுஜன மக்கள், சாமானிய மக்கள் யாருமே வந்து தங்களுடைய குழந்தைகளுக்கோ இல்லை தாங்களோ கல் இறக்கி யாருமே குடிக்கிறது இல்லையே. கல் மேலே இன்னும் ஒரு அதிருப்தியில தானே இருக்காங்க.
சட்டம் அனுமதிச்சா தானே குடிப்பாங்க.
இல்லை அவங்களுக்குள்ளேயே ஒரு அச்ச உணர்வு இருக்குல்ல, நமக்கு தேவையில்லாத ஒன்று.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் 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 அச்ச உணர்வெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இயற்கையான உணவுங்கிறது இப்போ மக்கள் வந்து உணர்ந்துட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. முன்ன மாதிரி இல்லை, முன்ன மாதிரி இன்னும் மக்களை வந்து தொடர்ந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்க முடியாது. காலம்ங்கிறது ஒரு வண்டி சக்கரம், கீழ்ப்பகுதி போ மேலே போகும், மேல் பகுதி கீழே வரும். இது ஒரு சுழற்சி தான். ஆகவே இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், எங்கள் ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கிராமத்தில் ஒரு தேநீர் கடை கொண்டு வந்து மொத மொத வச்சாங்க அந்த வருவாய் கிராமத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா அஸ்காட்டி அப்படின்னு போர்டு போட்டிருப்பாங்க, எழுதியிருப்பாங்க. அஸ்காட்டி அஸ்காட்டி அஞ்சு பைசா, சாதாட்டி மூணு பைசா. அஸ்காட்டி அஞ்சு பைசா, சாதாட்டி மூணு பைசா. அஸ்காட்டிங்கிறது சீனி சர்க்கரையில் போடுறது, அது அஞ்சு பைசா. சாதாட்டிங்கிறது கருப்பட்டியில் போடுறது மூணு பைசா. இன்றைக்கி சீனி சர்க்கரை என்ன விலை கிலோ? என்ன விலை? நாற்பத்தஞ்சு ரூபா. சீனி சர்க்கரை நாற்பத்தஞ்சு ரூபா. கருப்பட்டி எவ்வளவு? நல்ல கருப்பட்டி எவ்வளவு? எழுநூற்றம்பது ரூபா. ஆக தலைகீழ் மாற்றம். அன்றைக்கெல்லாம் ஒரு திருமண நிகழ்வில் இலையில பார்த்தீங்கன்னா அந்த சீனி சர்க்கரை உப்பு வைக்கிற மாதிரி கொஞ்சம் வைப்பாங்க. கருப்பட்டி கொண்டு வந்து குத்தா வைப்பாங்க, சீவி கருப்பட்டி சீவி குத்தா வைப்பாங்க. இன்றைக்கி கருப்பட்டி விலை என்ன? சீனி சர்க்கரை விலை என்ன? இது நாற்பத்தஞ்சு ரூபாய்னா அது நானூற்றம்பது ரூபா, பத்து மடங்கு விலையாச்சு. ஆ ஆ மக்கள் இயற்கை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க.
எதனால் ஏறிடுச்சுன்னு நினைக்கிறீங்க? எதனால் ஏறிடுச்சு?
இத்தனை நோய்க்கு காரணம், குறிப்பாக சர்க்கரை நோய்க்கு காரணம் வெண் சர்க்கரை தான் அப்படின்னு மக்கள் புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் கருப்பட்டி நோக்கி நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு உடல்நலக்கேடு, இவ்வளவு மருத்துவமனைகள், மருந்து கடைகள் இருக்கிறதுக்கு முதல் காரணம் டாஸ்மாக் மதுக்கள். இந்த மருந்து கடைகளும் மருத்துவமனையை குறையணும்னா பழையபடி நாம் பனைப்பொருட்களை பயன்படுத்தணும். குறிப்பாக கருப்பட்டி, மற்ற பனைப்பொருட்கள் நொங்கு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பனங்கிழங்கு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா kallu, இப்படிப்பட்டதை நாம் உணவாக சேர்த்துக்கிட்டோம்னா இந்த மருத்துவமனைகள், மருந்து கடைகள் தமிழ்நாட்டில் வெகுவாக குறையும்.
சரிங்க, உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க.
நன்றி, நன்றி, நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.